வழிகாட்டும் தீபம் இயேசுவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவசனம் சங்கீதம் இருபத்தி ஏழு பதினொன்று. செவ்வையான பாதையில் என்னை நடத்தும். அன்பு மக்களே, காலை வேளையிலே நாம் அனைவரும் இணைந்து ஆண்டவரிடத்தில் மன்றாடுவோம். கர்த்தாவே, எங்களை உம் நல்ல சீரான அழகான செவ்வையான பாதையில் நடத்தும் என்று. ஆம், நம் மன்றாட்டை கர்த்தர் கேட்டு பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புவார். கர்த்தர் சொல்லுகிறார், மகனே மகளே, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன்மேல் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்வேன் என்று. ஆம், நாம் சுயநலமாக தேர்ந்தெடுக்கிற பாதைகளை சீரான பாதையாக செவ்வையான பாதையாக அது இருக்காது. கர்த்தரிடத்தில் பொறுப்பை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என்னை செவ்வையான பாதையில் நடத்தும், உமக்கு பிரியமானவர்களாக எங்களை மாற்றும் என்று சொல்லி பாருங்கள். ஒரு வாய்ப்பை தந்து பாருங்கள், கொடுத்து பாருங்கள். கர்த்தர் நடத்துகிற பாதைகளை ஆச்சரியமானது அதிசயமான பாதையில் நடத்துவார். சீராய் அழகாய் நடத்துவார். நம்மை ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிப்போம். கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் கிருபையாய் வழி நடத்துவார். ஆமென்.